இலங்கை பற்றிய பொது அறிவு தகவல்கள். இலங்கையின் முதலாவது புகையிரத சேவை அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் எது? 1845ஆம் ஆண்டு. கொழும்பு கண்டி புகையிரத சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்ட வருடம் எது? 1867. A9 வீதி ஆரம்பித்து வைக்கப்பட்ட வருடம் எது? 1858. கொழும்புக்கும் காலிக்கும் இடையிலான தந்தி சேவை ஆரம்பிக்கப்பட்ட வருடம் எது? 1857. ஆரம்பித்தவர் ஆல்பதி சேர் ஹென்றி உவாட். கொழும்பு கண்டி புகையிரத வீதியினை முதல் முதலில் ஆரம்பித்து வைத்தவர் யார்? ஆல்பதி சேர் ஹென்றி உவாட், 1857ஆம் ஆண்டு. இலங்கையில் ரூபா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் எது? 1872ஆம் ஆண்டு. இலங்கையில் முதல் குடிசன மதிப்பீடு நடாத்தப்பட்ட வருடம் எது? 1871ஆம் ஆண்டு. கொழும்பு வைத்திய கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்டுள்ள வருடம் 1870. காலி ரிச்சமண்ட் கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்ட வருடம் 1876. கொழும்பு கண்டி புகையிரத வீதி மக்கள் பாவனைக்கு திறந்து வைக்கப்பட்ட வருடம் 1867. திறந்து வைத்தவர் சேர் ஹியூஸ் ரொபின்சன். கொழும்பு நூதன சாலை ஆரம்பித்து வைக்கப்பட்ட வருடம் 1875. உவா மாகாணம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1886. யாழ்ப்பாணத்திற்கான புகையிரத வீதி முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் எது? 1900 ஆண்டு. ஜோசப் வெட் ரிச்வே. ரப்பர் பயிர்ச்செய்கை இலங்கைக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் 1876. இலங்கையில் நீர்ப்பாசன திணைக்களம் ஸ்தாபிக்கப்பட்ட வருடம் 1900 ஆண்டு. இலங்கையில் முதலாவது குடிசன மதிப்பீடு நடத்தப்பட்ட போது ஜனாதிபதியாக இருந்தவர் சேர் ஹக்கியூஸ் ரொபின்சன். இலங்கையில் உள்ள மிகப்பெரிய இரு ஆறுகளும் எவை? மகாவலி, கங்கை, கல்ஜானி. 2023-2024 உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் மொத்த எண்ணிக்கை 3,46,976. 2023-2024 உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகத்திற்கு தகுதி பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை 1,73,444. 2023-2024 உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகத்திற்கு தகுதி பெற்ற மாணவர்களின் சதவீதம் 64%. மூன்று பாடங்களிலும் சித்தியடைந்துள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 10,484, 3.9%. மூன்று பாடங்களிலும் சித்தியடையாதோரின் எண்ணிக்கை 27,000.
சகல பாடங்களிலும் சித்தியடையாதோரின் எண்ணிக்கை 27,970. சகல பாடங்களிலும் சித்தியடைந்த மாணவர்களின் சதவீதம் 10.04 வீதம். 2024ஆம் ஆண்டு இங்கிலாந்து விஞ்ஞானிகளினால் கண்டுபிடிக்கப்பட்ட மனிதர்கள் வாழக்கூடிய கிரகத்தின் பெயர் East 12b. உலக சமாதான உச்சி மாநாடு 2024 நடைபெற்ற இடம் எது? சுவிட்சர்லாந்து. ஒரே பாலின திருமணத்தினை சட்டபூர்வமாக அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு எது? தாய்லாந்து. வன பாதுகாப்பு திணைக்களத்தின் அளவீடுகளுக்கு ஏற்ப இலங்கையின் மொத்த பரப்பளவில் வனப்பரப்பளவு வீதம் எவ்வளவு? 29 வீதம் 2024ஆம் ஆண்டு. சர்வதேச வர்த்தகத்தில் பயன்படுத்தப்படும் ஐக்கிய அமெரிக்காவின் டொலர் நாணயத்திற்கு எதிராக புதிதாக உருவாக்கப்பட்ட நாணய அலகின் பெயர் என்ன? BRICS currency. NASA அண்மையில் 2024இல் வெளியிடப்பட்டுள்ள தகவல்களின்படி பூமி என் நிறத்தினை கொண்டுள்ளதாக நம்பப்படுகின்றது? பச்சை. 300 ஆண்டுகளுக்கு பின்னர் எந்த கோளின் மேற்பரப்பில் சிவப்பு புள்ளிகள் உருவாக்கியதற்கான காரணத்தினை அண்மையில் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர்? வியாழன். அண்மையில் 2024 ஸ்பெயினில் நடைபெற்ற உலக தடகள போட்டியில் பெண்களுக்கான 600 மீட்டர் ஓட்டப் போட்டியில் ஆசியாவின் புதிய சாதனையை படைத்த இலங்கை வீரரின் பெயர் என்ன? தருசி கருணாரத்ன. உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க சக்தி சுட்டனில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? சுவீடன். 5 தடவைகளாக இந்நாட்டின் பிரதம மந்திரி பதவிக்கு நியமிக்கப்பட்ட முதலாவது இலங்கையின் அரசியல்வாதி யார்? ரணில் விக்ரமசிங்க. எந்த அமைச்சின் கீழ் இலங்கை போலீஸ் திணைக்களம் உள்ளது? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஸ்தாபிக்கப்பட்டுள்ள வருடம் இது? 2019. இலங்கையில் முதலாவது சட்டவாக்க சபை எந்த ஆளுநரின் தலைமையின் கீழ் ஆரம்பித்து வைக்கப்பட்டது? சர் ரோபர்ட் ஹட்டன். 1883. தேசிய அரச பேரவையானது பாராளுமன்றம் என பெயர் மாற்றம் பெற்ற வருடம் எது? 1978. ஞாயிற்று தொகுதியில் கிழக்கிலிருந்து மேற்காக சுழலும் ஒரேயொரு கோள் யுரேனஸ். உலக வரலாற்றில் குடியேற்ற காலத்தில் உலகில் அதிக எண்ணிக்கையான நாடுகளினை ஆக்கிரமித்து தனது அதிகாரத்தில் வைத்திருந்த அரசு எது? பெரிய பிரித்தானியா. எந்த ஆண்டு மாதம் திகதி ஐக்கிய நாடுகள் சபையினால் மனித உரிமைகள் தொடர்பான பிரகடனம் வெளியிடப்பட்டது? 1948 டிசம்பர் 10. உலக மரபுரிமை இடங்களினை அடையாளம் கண்டு பெயரிடும் ஐநாவின் உறுப்பு நிறுவனத்தின் பெயர் யுனெஸ்கோ. 2024 ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளரின் பெயர் என்ன? வோல்கர் டுர்க்.
மத்திய கால பகுதியில் அரேபிய வர்த்தகர்கள் இலங்கையை எப்பெயர் கொண்டு அழைத்தனர்? செரண்டிப். காலனித்துவ ஆட்சி காலத்தில் இலங்கையினை சிலோ என்று அழைத்தவர்கள் யார்? போர்த்துகேயர். த பிரின்ஸ் எனும் அரசியல் நூலினை எழுதியவர் யார்? நிக்கலோ மாக்கியவெல்லி. கண்ணுக்கு கண் என்ற சட்டத்தினை அமுல்படுத்தியதன் மூலம் முழு உலகமே குருடாகிவிடும் என்ற பிரபல்யமான கூற்றினை கூறியவர் யார்? காந்தி. சிங்களம் மட்டுமே அரசகர்ம மொழியாக பிரகடனப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? 1956. எந்த வருடத்திலிருந்து அரசகர்ம மொழியாக தமிழ் மொழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1987. அதிக சனத்தொகை கொண்ட நகரம் எது? டோக்கியோ. சமாதான அரசியல் ஜாப்பினை நடைமுறைப்படுத்தும் ஆசிய நாடு எது? ஜப்பான். இலங்கை பாராளுமன்றத்தில் புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட மருத்துவ பாராளுமன்ற ஒன்றியத்திற்கான தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யார்? பெரோசுன்ன ஜெயசுமன. உலகில் உள்ள மொத்த நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை? 195. இலங்கையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி பதவியானது அமலுக்கு வந்த ஆண்டு எது? 1978 2ஆம் மாதம் 4ஆம் திகதி. சுதந்திர இலங்கையின் முதலாவது பாராளுமன்ற கூட்டத்தொடர் எந்த ஆளுநரின் தலைமையின் கீழ் நடைபெற்றது? கிளேவ்செஸ்டர் ஹோமகன். தொழில்நுட்ப ரீதியில் வளர்ச்சியுற்ற மற்றும் வளர்ச்சியடையாத நாடுகளுக்கு இடையிலான பிரிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? டிஜிட்டல் பிரிப்பு, டிஜிட்டல் டிவைட். இலங்கையின் டிஜிட்டல் கல்வியறிவு 2024 வீதம் எவ்வளவு? 64%. உலகில் வளர்ந்து வரும் நாடுகளுக்கான GSP வர்த்தக நன்மைகளினை வழங்கும் அமைப்பு எது? ஐரோப்பிய ஒன்றியம். தங்கக்கோள் என அழைக்கப்படும் கோள் எது? வியாழன். சிவப்பு கோள் என அழைக்கப்படும் கோள் எது? செவ்வாய். சர்வதேச தேதிக்கோடு எந்த சமுத்திரத்தின் ஊடாக செல்வதாக கருதப்படுகின்றது? பசிபிக் சமுத்திரம். புதிய தொழில்நுட்பத்தின் ஊடாக கமநல திணைக்களத்தினால் அண்மையில் விவசாயத்துக்கென அறிமுகப்படுத்தப்பட்ட செயலியின் பெயர் என்ன? ஜியோகோவியா. நன்றி.
தாய்லாந்தில் நடைபெற்ற ஆசிய ஈட்டியெறிதல் போட்டியில் தங்கப்பதக்கத்தினை வென்ற இலங்கை வீரர் ருமேஷ் தரங்கா. இலங்கையில் முதலாவது புகையிரத சேவை அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் 1845ஆம் ஆண்டு. கொழும்பு கண்டி புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ள வருடம் 1867ஆம் ஆண்டு. A9 வீதி ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ள வருடம் எது? 1858ஆம் ஆண்டு. கொழும்புக்கும் காலிக்கும் இடையிலான தந்தி சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ள வருடம் 1857. ஆரம்பித்தவர் ஆள்பதி சேர் ஹென்றி உவார்ட். கொழும்பு கண்டி புகையிரத வீதியினை முதல் முதலில் ஆரம்பித்து வைத்தவர் ஆள்பதி சேர் ஹென்றி உவார்ட். இலங்கையில் ரூபா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் 1872ஆம் ஆண்டு.
இலங்கையில் முதல் குடிசன மதிப்பீடு நடத்தப்பட்ட வருடம் 1871ஆம் ஆண்டு. கொழும்பு வைத்தியக் கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்ட வருடம் 1870ஆம் ஆண்டு. காலி ரிச்சமன் கல்லூரி ஸ்தாபிக்கப்பட்ட வருடம் 1876ஆம் ஆண்டு. கொழும்பு கண்டி புகையிரத வீதி மக்கள் பாவனைக்கு திறந்து வைக்கப்பட்ட வருடம் 1867. திறந்து வைத்தவர் சேர் ஹக்கியூஸ் ரொபின்சன். கொழும்பு நூதன சாலை ஆரம்பித்து வைக்கப்பட்ட வருடம் 1875ஆம் ஆண்டு. மாகாணம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1886ஆம் ஆண்டு. யாழ்ப்பாணத்திற்கான புகையிரத வீதி முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட வருடம் 1900 ஆண்டு. ஜோசப் வெச் ரிச்வே. நன்றி.